السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أبي هريرة رضي الله تعالى عنه, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்த அஹதிக்கும் இதா அஹதஸ், உங்களில் ஒருவர் அவருக்கு ஒலு பிரிந்து விட்டால் அவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஹத்தா யதவல்ல, அவர் மறுபடியும் ஒது செய்யும் வரை. ஒருவர் அவருக்கு ஒது பிரிந்து விட்டால் அவர் திருப்பி ஒது செய்கின்ற வரை அவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அபூதாவூத் என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒது என்பது தொழுகைக்கான அடிப்படை அம்சமாக இருக்கிறது. ஒது இன்றி ஒது சரியாகாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. சொல்லப்போனால் ஒது இல்லாமல் தொழுகைக்குள்ளே நுழையவே முடியாது. இது தொழுகைக்கு மட்டுமல்ல, மொத்தம் நான்கு விஷயங்களுக்கு ஒது அவசியம் என்று நமக்கு மார்க்க இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். நான்கு விஷயங்களுக்கு கட்டாயமாக ஒது செஞ்சாகணும். ஒன்று தொழுகைக்காக, அது ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சரி, எந்த தொழுகையாக இருந்தாலும் சரி, ஒது நம்ம செய்வோம் கட்டாயமாக. ரெண்டாவது ஜனாசா தொழுகைக்காக ஒது அவசியம், ஃபர்லு. மூன்றாவதாக குரானில் வந்து சஜிதாவினுடைய வசனங்கள் வரும். குரான் ஓதிக்கிட்டே இருக்கும்போது சஜிதாவினுடைய வசனங்கள் வந்தால் சஜிதா செய்வது வாஜிபுன்னு வந்திருக்குது. அப்போ அந்த சஜிதா செய்கிறதுக்காக ஒது கட்டாயமாக இருக்கணும். சஜிதாங்கிறது வந்து அதில் ருக்குவோ சுஜூதோ தக்பீரோ சலாமோ எதுவுமே இருக்காது. ஒரு தக்பீர் சொல்லி சஜிதாவுக்கு போவோம், மறுபடியும் இன்னொரு தக்பீர் சொல்லி மேலே வந்துடும், அவ்வளோதான். ஆனாலும் கூட அதுக்கும் ஒது கட்டாயமாக இருக்க வேண்டும். ஒது இல்லாமல் அந்த சஜிதாவை செய்ய முடியாது. நான்காவது குரானை தொடுவதற்கு ஒது வேண்டும். ஓதுறதுக்கு ஒது தேவையில்லை. மனப்பாடமாக ஒருத்தர் ஓதுறாருன்னா அவருக்கு ஒது இருந்தாலும் இல்லாட்டியும் ஓத முடியும். ஆனால் குரானை தொடுவதாக இருந்தால் அதற்கு ஒது அவசியம் என்று நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. இந்த நான்கு விஷயங்களுக்காக ஒது கட்டாயமாக ஃபர்லாக இருக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம் இருக்கிறது, அதற்கு ஒது இருக்கிறது வாஜிபு. அதாவது தவாப் செய்வதற்காக ஹாஜி அல்லது உம்ரா செய்யக்கூடியவர் தவா காபத்துல்லாவை தவாப் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த தவாஃபுக்கு ஒது வாஜிப், ஒது இல்லாமல் தவாப் செய்ய முடியாது. சில விஷயங்கள் இருக்கிறது, அந்த காரியங்களுக்கு ஒது இருப்பது முஸ்தஹப்பு, ஒது அவசியம் இல்லை. ஒது செஞ்சுட்டு நம்ம செய்கிறது அது முஸ்தஹப்பு, நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. இது நிறைய விஷயங்களை நமக்கு இமாம்கள் சொல்லித்தராங்க. ஒன்று, ஒது செஞ்சுட்டு ஒதுவோடு தூங்குறதுக்காக ஒருவர் ஒது செய்கிறார் அப்படின்னா இது வந்து முஸ்தஹப், அதாவது இரவு படுக்கிறதுக்கு முன்னால் ஒழு செஞ்சுட்டு தூங்குறது, இது முஸ்தஹப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி தூக்கத்தில் இருந்து எழுந்திரிச்ச உடனே ஒழு செய்கிறது, இது முஸ்தஹப்பு. ஒருத்தருக்கு வந்து நிரந்தரமாக அவர் ஒதுவோடு இருக்கிறது அவர் பழக்கமாக வச்சிருக்கிறார். ஒது செஞ்சு ஒழு பிரிஞ்சுட்டா உடனே ஒழு செஞ்சிருவார். நாம் இன்னைக்கு தொழுகைக்காக ஒழு செய்வோம் அல்லது குரான் ஓதுறதுக்காக ஒழு செய்வோம். சில நல்லடியார்கள் இருக்கிறார்கள், எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒதுவோடையே இருப்பாங்க, தூக்கத்தினுடைய நேரத்தை தவிர. இப்போ அந்த மாதிரி உள்ளவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒழு செஞ்ச உடனே ஒழு முறிஞ்சிட்டா உடனே ஒழு செஞ்சிருவாங்க. இப்படி ஒதுவை நிரந்தரமாக வைத்து கொள்வதற்காக ஒது செய்வது அது முஸ்தஹப்பாக இருக்கிறது. அதே போன்று ஏற்கனவே ஒது நமக்கு இருக்குது, அதை கொண்டே தொழ முடியும், இருந்தாலும் இன்னொரு தடவை ஒது செய்கிறது இன்னொரு தொழுகைக்காக, இதுவும் முஸ்தஹப்பாக இருக்கிறது. அதே போன்று ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிட்டா, ஒரு ஒருத்தரை பற்றி புறம் பேசிட்டோம் அல்லது கோல் சொல்லிட்டோம் அல்லது பொய் சொல்லிட்டோம், இந்த மாதிரி ஏதாவது குற்றங்கள் செஞ்சிட்டா உடனே ஒது செய்வது அதுவும் நமக்கு நன்மைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதே போன்று ஒரு அருவருப்பான ஒரு பாடலை ஒருத்தர் பாடிட்டார் அப்படின்னா அந்த நேரத்தில் அதனுடைய தவறுக்காக ஒது செய்வது முஸ்தஹப்பு. தொழுகை அல்லாத வெளியே இருக்கும் பொழுது ஒருத்தர் சப்தமிட்டு சிரிக்கிறார், வெடி சிரிப்பு சிரிக்கிறார் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒது செய்கிறது முஸ்தஹப்பு. தொழுகைக்குள்ளே வச்சே சிரிச்சிட்டா தொழுகை முறிஞ்சு போயிடும். தொழுகைக்குள்ளே வச்சு சத்தம் வராமல் சிரிச்சிட்டா பிரச்சனை இல்லை, சத்தம் வர்ற மாதிரி ஒரு ஒரு சிரிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் தொழுகை முறிஞ்சு போயிடும். தொழுகை அல்லாமல் சாதாரண நிலையில் ஒருத்தர் சத்தமோடு சிரித்தார், அதற்காக ஒழு செய்கிறது முஸ்தஹப்பு. அதே போன்று மையத்தை குளிப்பாட்டுவதற்காக ஒது செய்கிறது, மையத்தை சுமந்துட்டு போகிறதுக்காக ஒழு செய்கிறது, ஒவ்வொரு தொழுகைக்காக ஒழு செய்கிறது, குளிப்பு கடமையானவர் குளிப்பதற்கு முன்னால் ஒழு செஞ்சுட்டு குளிக்கிறது, குளிப்பு கடமையானவர் உடனே குளிக்க முடியாது என்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது அவர் தூங்க போகிறாரு அல்லது எதையாவது சாப்பிட போகிறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் ஒழுவு செஞ்சுக்கிறது, கோபம் வரக்கூடிய நேரத்தில் உதவு செய்கிறது, மனப்பாடமாக குரானை ஓதுவதற்காக ஒழுவு செய்கிறது. அதே போன்று ஒரு ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை படிக்கிறதுக்காக வாசிக்கிறதுக்காக ஒழுவு செய்கிறது, மார்க்கம் சார்ந்த இல்மை படிப்பதற்காக ஒழுவு செய்கிறது, பாங்கு சொல்வதற்காக ஒழுவு செய்கிறது, இக்காமத்திற்காக ஒழுவு செய்கிறது, பயான் செய்கிறதுக்காக ஒழுவு செய்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்வதற்காக ஒழுவு செய்வது, அரஃபாவில் தங்குவதற்காக ஒழுவு செய்கிறது, தொங்கோட்டம் ஓடுவதற்காக ஒழுவு செய்கிறது. இதெல்லாம் வந்து ஒது அந்த இடத்தில் கடமை அல்ல, கட்டாயம் அல்ல, செய்து கொண்டால் அது நல்லது என்று நமக்கு மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆக தொழுகை தொழுகை அப்படிங்கிறது ஒது இல்லாமல் நிறைவேறாது.
ஒவ்வொரு தொழுகைக்கும் கட்டாயமாக ஒழு செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. ஏற்கனவே செய்த ஒழு இருக்க அதே ஒழுவை கொண்டு இன்னொரு தொழுகையை தொழ முடியும், அதற்கு அனுமதி உண்டு. லுகர் தொழு லுகருக்கு ஒருத்தர் ஒழு செஞ்சார், அந்த ஒழு வந்து அப்படியே இருக்குது, ஒழு முறியவே இல்லை அப்படின்னா அதை கொண்டு அசர் தொழுது கொள்ளலாம், மகரிப்பும் தொழுது கொள்ளலாம். ஒழு முறியாத இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒழுவை கொண்டு பல தொழுகைகளை தொழ முடியும். சில முன்னோர்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, வஹபிபுன் முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற இமாம்களுடைய வரலாறுகள் என்ன சொல்லுதுன்னா, நைட்டு இஷாக்கு செஞ்ச ஒழுவை கொண்டு ஃபஜ்ர் தொழுவாங்க. ஆனால் இரவு முழுக்க அவங்க ஓதிட்டுருப்பாங்க, தொழுதுட்டுருப்பாங்க, அல்லது குரானை ஹதீஸை ஆய்வு செஞ்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கு ஒழு முறிஞ்சிருக்காது. அதனால் வந்து இஷாவினுடைய ஒழுவை கொண்டு ஃபஜ்ர் தொழுதார்கள் என்று நமக்கு வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாமா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, விருந்தாளியாக வந்தாங்க. விருந்தாளியை வந்து நைட்டு சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு படுத்துட்டாங்க, காலையில் எஞ்சாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அஹ்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மகளாருக்கு ஒரு மகள், அவளுக்கு ஆச்சரியம். வாப்பாட்ட கேட்டாங்க, வந்தது பெரிய இமாம்னு சொன்னீங்க, ஆனால் வந்து அந்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற அப்படி கேட்டதுக்கு, இல்லை அவர்கிட்ட நான் மூணு அதிசயங்களை பார்த்தேன், மூணு ஆச்சரியமான விஷயங்களை பார்த்தேன் அப்படின்னாங்க. என்ன ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அந்த மகள் சொன்னாங்க, அதாவது பெரிய இமாம்னு சொன்னீங்க, ஆனால் நைட்டு பூரா நின்று தொழுவாருன்னு பார்த்தீங்கன்னா தொழுவையில் அவர் பாட்டுக்கு படுத்துக்கிட்டாரு. நாம் தொழுதோம், நான் தொழுதேன், நீங்கள் தொழுதீங்க, வீட்டில் எல்லாரும் தொழுதோம், அவர் பார்த்தா படுத்துட்டாரு அப்படின்ட்டு கேட்டாங்க. ரெண்டாவது என்ன அதிசயம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து நல்லவங்க, பெரியவங்க, இறை நேசம் உள்ளவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்காங்கன்னா, இவங்க வந்து நம்ம வீட்டில் நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டாங்களே, இது எனக்கு ஆச்சரியமாக தெரிஞ்சுன்னாங்க. மூணாவது என்ன விஷயம் கேட்கும் பொழுது, இல்லை நைட்டு தூங்கின மாதிரி இருந்துச்சு, காலையில் ஒதுவே செய்யாமல் ஃபஜ்ர் தொழுகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மூணு அதிசய அதிசயத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொன்னாங்க. அப்போ தான் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய உஸ்தாதான ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி என் என் புள்ள வந்து உங்கள்கிட்ட மூணு ஆச்சரியமான விஷயத்தை பார்த்ததா சொல்லுது, அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களாம், அதாவது அதிகமாக சாப்பிடக்கூடாது தான், வயிறு முட்டை சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இல்லை, இருந்தாலும் உங்கள் வீட்டில் சாப்பிட்றது எனக்கு நல்லதுன்னு தோணுச்சு. ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து பியூர் ஹலாலான உணவு, ஹலாலான உணவு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் வீட்டில் ஹலாலான உணவு நீங்கள் திருப்தியோடு கொடுப்பீங்க, எந்த விதமான கஞ்சத்தனமும் காட்ட மாட்டீங்க. உங்கள் வீட்டில் சாப்பிட்ற உணவு வந்து எனக்கு மருத்துவம், அது என்னுடைய ஆரோக்கியத்திற்கு காரணமாக இருக்கும், நோய் நொடிகளை நீக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஒருத்தர் விருப்பம் இல்லாமல் கொடுக்குறாரு, கஞ்சத்தனத்தோடு கொடுக்குறாரு, விரும்பி விரும்பாமல் சாப்பாடு வைக்கிறாரு அப்படின்னா அந்த உணவு வந்து நோயாக மாறிடும். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து திருப்தியோடு கொடுப்பீங்க, உங்கள் உணவும் ஹலால், உங்கள் சம்பாத்தியம் ஹலால், எனவே உங்கள் வீட்டில் சாப்பிட்றது பெரிய பாக்கியம், அது என்னுடைய நோய்களை விரட்டுவதற்கு காரணமாக இருக்கும், எனவே நான் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்டேன்னாங்க.
நைட்டு தூங்கிட்டீங்கன்னு சொல்கிறீங்கள சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் வந்து படுக்கிறதுக்காக தலையை கீழே வச்சேன், வச்ச உடனே எனக்கு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சில சட்டங்கள் என்னுடைய நினைவுக்கு வந்துருச்சு, அதை குறித்து நான் சிந்தித்து கொண்டே இருந்தேன், ஃபஜ்ர் வந்து விட்டது. ஆக மொத்தம் நான் தூங்கலை, சும்மா தான் படுத்திருந்தேன். இரவு முழுக்க நான் ஆய்வு செய்து கொண்டிருந்தேன், நான் தூங்கவில்லை அப்படின்னாங்க. மூணாவது, ஒழுவு செய்யாமல் தொழுதீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கே பதில் வந்துருச்சு. ஏன்னா நான் தூங்கினா தானே உதவு செய்கிறதுக்கு, தூங்கவே இல்லையே அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்களாம், நாமெலாம் இரவு நின்று வணங்கினோம், ஆனால் நம்மளை விட அவர் செய்த இபாதத்து தான் வணக்கம் தான் பெருசு அப்படின்னாங்க. ஏன்னா மார்க்கத்தை குறித்து சட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க, அது மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்குமே அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இரவு செய்த ஒரு தொழுகைக்காக செய்த ஒழுவை கொண்டு இன்னொரு தொழுகையை தொழுவது அது மார்க்கத்தில் அனுமதி உண்டு, அப்படி செய்யப்பட்டிருக்கிறது, செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கூட ஒவ்வொரு தொழுகைக்கும் நாம் ஒழுவு செய்கிறது அது அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து அபு உதை அபு குதைஃபுல் ஹுதலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நான் ஒரு நாள் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோடு இருந்தேன். லுகர் நேரம் வந்துச்சு, ஒழுவு செஞ்சாங்க, தொழுதாங்க. மறுபடியும் அசர் நேரம் வந்துச்சு, அப்பவும் ஒழுவு செஞ்சாங்க, தொழுதாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், ஏற்கனவே லுகர் செஞ்ச அந்த ஒது உங்களுக்கு இருக்குமே, நீங்கள் பாத்ரூம் எதுவுமே போகலையே, ஒது பாக்கியாக இருக்குமே, திரும்பி ஒழு செய்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அவங்க சொன்னாங்களாம், மன் தவல்லா அலா துஹுரின் கதபல்லாஹு லஹு அஷர ஹசனாத்தின். யார் வந்து ஒது இருக்கவே திருப்பி ஒது செய்கிறாரோ, இன்னொரு தொழு தொழுகை தொழ வேண்டும் என்பதற்காக ஒது செய்கிறாரோ அவருக்கு பத்து நன்மைகள் கூடுதலாக எழுதப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தான் நான் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒது செய்வதை நான் பழக்கமாக ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ தொழுகைக்கு ஒது அவசியம். ஒது இல்லாமல் ஒதுவில் குறைபாடு ஏற்பட்டிருக்க அது ஒதுவும் கூடாது, தொழுகையும் கூடாமல் போயிடும். அதனால் அந்த அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடிய ஒதுவில் நாம் கவனம் செலுத்தணும். ஒது நாம் சரியாக செஞ்சிருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்கணும். எல்லா உறுப்புகளையும் சரியாக கழுவிருக்கிறோமா என்பதில் கவனம் செலுத்தணும். ஒது முறிக்கக்கூடிய காரியங்கள் எதுவும் நம்மகிட்ட ஏற்பட்டிருக்குதா அப்படிங்கிறத நாம் யோசிக்கணும். எந்த தண்ணியை கொண்டு ஒழு செஞ்சுருக்கிறோம், அந்த தண்ணியை கொண்டு ஒழு செஞ்சால் ஒழு கூடுமா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை நமக்கு வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒழுவை நமக்கு சரியாக்கி அதன் மூலம் தொழுகைகளையும் நமக்கு சரியாக்கி தருவானாக. அடுத்தடுத்து வரக்கூடிய ஹதீஸ்கள் ஒதுவை பற்றியும் ஒது செய்யக்கூடிய அந்த தண்ணீரை பற்றியும் வருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையும் கேட்டு புரிந்து அமல் செய்யக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.